Kovai voice.
Kovai Trinity கண் மருத்துவமனையில் காண்டுரா லாசிக் கருவி அறிமுகம். கேரளாவை சேர்ந்த டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனை கோவையிலும் மருத்துவ சேவையில் ஒரு தனிப்பட்ட அர்ப்பணிப்பை கொண்டு புகழ் வாய்ந்ததாகவும் திறமை வாய்ந்த கண் சிகிச்சை நிபுணர்கள், அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகள், சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சை முறைகளையும் கண் நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சேவையாற்றுவதை மையமாகவும் கொண்டு செயல்பட்டு வருகிறது. இம்மருத்துவமனையில் லாசிக் பார்வை சரி செய்வதில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் காண்டுரா லேசிக் கருவியை அறிமுகம் செய்துள்ளது. இக்காண்டுரா லாசிக் கருவி கண்ணாடி அணியாமல் இருக்க பார்வை குறைபாட்டை சரி செய்வதோடு கண் விழித்திரையில் உள்ள குறைபாட்டினையும் சரி செய்கிறது. ஸ்மைல் மற்றும் லாசிக் கருவிகளால் அளிக்கப்படும் சிகிச்சையால் சிறப்பான பார்வை மற்றும் கண் விழித்திரையின் பரப்பளவை முப்பரிமாணத்தில் எடுத்து காட்டுகிறது. காண்டுரா லாசிக் கருவி அறிமுக விழா சலுகையாக இருபத்தைந்து சதவீதம் சலுகை விலையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நிகழ்வில் தலைமை விருந்தினராக கோவை த ஹிந்து விளம்பரம் மற்றும் விற்பனை பிரிவின் பொது மேலாளர் ஆர் சிவகுமார், டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சுனில், டாக்டர் முகமது சபாஸ், டாக்டர் பிரவீன் தனபால், டாக்டர் மதுசூதன், டாக்டர் மும்தாஜ், டாக்டர் அனுபிரீத்தி ஜெயின், தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின், அபக் மீடியா பாலகிருஷ்ணன், சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
Here, and uh, we have given the best of our uh, at Coimbatore. That, that is what we have to uh, deliver to the people of uh, Coimbatore. And I am so happy that uh, we have introduced a LASIK Contoura machine also to the center. And I would like to uh, honoring us with the, his presence for inaugurating the ceremony. And also I would like to express my appreciation in making this event possible. And uh, I would like to thank all of you. And I would like to thank the staff and all the, uh, and also I would like to thank Mister Bala.
To all of you. Uh, I welcome you all for the launch of this uh, Contoura machine. இது வந்து பாத்தீங்களா லேசிக் மஷின் இருக்கும். அதுல இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு ப்ரொசீஜரோட மஷின். ஸோ நார்மலி நாங்கள் வந்து லேசிக் பண்ணணும்னா அதில் ஸ்பெக்டக்கல் பவர் மட்டும் கரெக்ட் பண்ண முடியும். பட் இந்த மஷின்ல வந்து கார்னியாலே எனி இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தால் அது எல்லாமே கூட கரெக்ட் பண்ணலாம். So all in all the result வந்து high definition vision and very high quality of vision வந்து பேஷண்ட்ஸ்க்கு கிடைக்கும். ஓகே, அது தவிர இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மஷின். ஸோ நார்மல் மஷினுக்கும் இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இது ஆகும். இப்போ பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெயின் வந்து ரெட்னஸ் இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். So within three to four days அவர் வந்து ஈஸியாக எல்லா ருட்டீன் ஒர்க் எல்லாம் பண்ணுற மாதிரி ரிகவரியில் இருக்கும். So this one of the most advanced machine. And இன்னொரு அட்வான்டேஜ் என்ன, இது வந்து U S F D A approved machine, which is very safe for the patients. வந்து ரிசல்ட்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டாக இருக்கும். மோர் தென் டென் இயர்ஸோட results are very satisfactory.
Any manual touches, sir?
Nothing, absolutely nothing. This is pure robotic, we can say. Uh, this is also, we can say it is a touchless, bladeless LASIK. இது டச் பண்ண தேவையே இல்லை. டைரக்டா மஷின்ல வந்து ஸ்கேன்ஸ் எல்லாமே வந்து தானாவே பண்ணுவாங்க.
So it shows the accuracy.
Highly accurate, which is highly accurate. Okay, thank you.
Thank you.
Thank you.
Kovai Voice.